இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வெல்க ஜனநாயகம் என்ற எழுச்சி மாநாடு சேலம் மாநகரத்திலே வெவ்வேறு தலைப்புகளுடன் நான்கு நாட்களாக நடைபெறுகின்ற, ரெண்டு நாட்கள் முடிந்திருக்கிறது, இன்னும் இரண்டு நாட்கள் நடைபெற இருக்கின்றது. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் எப்பொழுதும் அவர்களுக்கே உரிய அந்த கட்டுப்பாட்டோடு ஒரு சிறப்பான பேரணியை, செம்படை பேரணியை சேலத்திலே நடத்தி இங்கே இந்த அரங்கிலே இந்த மாநாடு மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்து ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் அனைவருக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக என் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த மேடையிலே இறுதியாக உரையாற்ற இருக்கின்ற தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களே, இந்த மேடையை அலங்கரிக்க வந்துவிட்டு பார்வையாளர்களோடு இங்கே அமர்ந்திருக்கின்ற கம்யூனிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய செயலாளர் அருமை அண்ணன் டி ராஜா அவர்களே, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் திருப்பூர் சுப்பராயன் அவர்களே, பேசி அமர்ந்திருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் அப்துல் சமத் அவர்களே, என் அன்பு தம்பி வேல்முருகன் அவர்களே, மதிமுகவினுடைய சகோதரர் செந்தில் அதிபன் அவர்களே, நேற்று தகைசால் தமிழர் விருது பெற்றிருக்கின்ற பேராசிரியர் அன்பிற்குரிய கே எம் காதர் மொய்தீன் அவர்களே, எங்களோடு சட்டமன்றத்திலே எப்போதும் உறுதுணையாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ராமச்சந்திரன் அவர்களே, சகோதரர் மாரிமுத்து அவர்களே, முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, என்னோடு இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய அனைத்து பொறுப்பாளர்களே, இந்த மேடையை அலங்கரிக்க வர இருக்கின்ற இதற்கு தலைமையேற்க இருக்கின்ற அன்பு அண்ணன் முத்தரசன் அவர்களே, மேலும் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். வெல்க ஜனநாயகம். இந்தியாவிலே ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது என்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மக்களிடத்திலே உணர்த்துகின்ற விதமாக இன்றைக்கு வெல்க ஜனநாயகம் என்ற பெயரிலே இந்த மாநாட்டை மிகச்சிறப்பாக இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். ஜனநாயகம் என்பது தமிழகத்திலே இருக்கிறதா என்று ஒரு சிலர் கேள்வி கேட்கலாம். தமிழகத்திலே ஆளுகின்ற கட்சியை எதிர்த்து எதிர்கட்சி மட்டுமல்ல, ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற கட்சிகளும் இன்றைக்கு போராடக்கூடிய அந்த வாய்ப்பை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். களத்தில் மட்டுமல்ல, சட்டமன்றத்திலும் பல்வேறு தொலைக்காட்சிகளிலே பார்த்திருப்பீர்கள். கூட்டணி கட்சிகளாக இருக்கிற நாங்கள் எல்லாம் ஆளுங்கட்சிக்கு எதிராக சட்டமன்றத்திலே போர் தொடுக்கின்ற கோரிக்கைகள் வைக்கின்ற அந்த நிகழ்வையெல்லாம் நாம் பார்த்திருப்போம். அந்த அளவுக்கு தமிழகத்திலே இன்றைக்கு ஜனநாயகத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறார், செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த ஜனநாயகம் டெல்லியில் இருக்கிறதா? அதுதான் கேள்வி. டெல்லியில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் ஆளுங்கட்சியை எதிர்த்து அவர்கள் அங்கே போராடிவிட முடியுமா? பாராளுமன்றத்திலே கேள்வி கேட்டுவிட முடியுமா? வெளியே வருவதற்கு முன்பே மிரட்டுகிறார்கள், என்ன செய்வோம் தெரியுமா என்று. இதுதான் ஜனநாயகமா? அப்ப அந்த ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை இந்தியாவில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் அதிகமாக கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய குரலைத்தான் மற்ற கட்சிகளும் மொத்த இந்திய தேசமும் இன்றைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் மக்களுடைய நலன்தான் முக்கியம் என்று இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நேற்று கொண்டாடி இருக்கின்றோம். இந்தியா சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் கழிந்திருக்கிறது. நாம் எல்லாம் இந்த நாட்டிலே சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கின்றோம். ஆனால் கடந்த இரண்டு மாத காலமாக அமெரிக்கா இந்தியாவை எப்படியெல்லாம் மிரட்டுகிறது என்று பார்க்க வேண்டும். ஆங்கிலேயரிடத்திலே போராடி சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம். ஆனால் வர்த்தக நெருக்கடிகளை கொடுத்து அமெரிக்கா நம்மை பொருளாதார அடிமைகளாக மாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து இந்த தேசம் காப்பாற்றப்பட வேண்டும். நேரடியான மிரட்டல். அப்படிப்பட்ட அந்த பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையாக நாம் பாடுபட வேண்டிய அந்த அவசியம் இன்றைக்கு இருக்கிறது. பத்தாண்டுகளிலே இந்திய தேசம் பிரமாதமாக வளர்ந்து விட்டது என்று பல பிரச்சாரங்களை பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லுகின்றேன். ஜவுளி தொழிலை எடுத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்தியாவினுடைய ஏற்றுமதி என்ன, வளர்ச்சி என்ன? அதே இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பங்களாதேஷனுடைய நிலைமை என்ன? இன்றைக்கு என்ன நிலைமை தெரியுமா? பங்களாதேஷ் ஒரு சின்ன நாடு, இந்தியாவை போல மூன்று மடங்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். நம்மை போல மூன்று மடங்கு. அப்ப அந்த நாட்டினுடைய வளர்ச்சி என்ன? அந்த நாட்டினுடைய கொள்கை, அந்த அரசு எடுத்துக்கொண்ட கொள்கை அங்கே அந்த ஜவுளி தொழிலை வாழ வைத்திருக்கிறது. ஜவுளி தொழிலை நம்பி பங்களாதேஷில் இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு வேலை கிடைக்கிறது, வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜவுளித்துறை அதிகமான வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய துறை. அப்படிப்பட்ட இந்த துறை இன்றைக்கு என்ன வளர்ச்சி பெற்றிருக்கிறது? அண்ணன் சுப்பராயன் அவர்கள் இருக்கிறார். திருப்பூரிலே கடந்த பத்தாண்டுகளிலே என்ன வளர்ச்சி வந்திருக்கிறது என்று சொல்லட்டும். பத்தாண்டுகளிலே என்ன வளர்ச்சி இருக்கிறது? ஏதாவது புதிய கம்பெனி வந்திருக்கிறதா? அல்லது நிறுவனங்கள் விரிவாக்கம் செய்திருக்கிறார்களா? ஒன்றுமே கிடையாது. உண்மை யதார்த்தம் இதுதான். அப்ப வேலை வாய்ப்புகளும் பெருகவில்லை. அப்படிப்பட்ட இந்த சூழலிலே இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுவிட்டது என்று பொய்யான பல விஷயங்களை இன்றைக்கு சொல்லி பார்க்கிறார்கள்.
ஒரு ஜனநாயகத்திலே ஒரு வளர்ச்சி என்று சொன்னால் மொத்த இந்தியாவும் வளர வேண்டும். உத்தரப்பிரதேசம் மட்டும் வளரக்கூடாது, குஜராத் மட்டும் வளரக்கூடாது, எல்லா மாநிலங்களும் சரிசமமாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு வளர்ச்சியை இந்த டெல்லியிலே ஆட்சியில் இருப்பவர்கள் கொடுப்பதற்கு முன் வருவார்களா? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற வளர்ச்சி அல்லது அம்பானிக்கு அதானிக்கு இருக்கிற வளர்ச்சி நம்முடைய வளர்ச்சியா? ஏழை மக்களுடைய வளர்ச்சியா? இந்தியாவுடைய வளர்ச்சி இப்படி என்று சொன்னால் அதில் பெரும்பங்கு அம்பானி அதானிகளுடைய வளர்ச்சி இருக்கிறது. அதை ஏழை மக்களுடைய வளர்ச்சியாக நாம் பார்க்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழலிலே இன்றைக்கு இந்திய தேசம் இருக்கிறது. பொருளாதாரத்திலே வளர்ந்து விட்டதை போல ஒரு தோற்றத்தை கொடுக்கிறார்கள். அந்த நிலைமை கிடையாது. ஏன் நம்ம ஊர்ல இருக்கிற ஏழை மக்களுடைய நிலைமை என்ன இன்றைக்கு? அப்படி பார்க்கும் பொழுது நாம் இன்றைக்கு தமிழகத்தை மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும் பொழுது தமிழகம் எவ்வளவோ மேல். அது அவர்களால் கிடையாது, இங்கே ஆட்சியில் இருப்பவர்களால். இன்றைக்கு தொலைக்காட்சிகளில் பார்க்கிறோம். தொலைக்காட்சிகளிலே இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் போர். காசாவிலே குழந்தைகள் பால் கிடைக்காமல் உயிரிழந்து போகிறார்கள். அந்த அவலத்தை பார்க்கிறோம். அதே போல இந்தியாவிலே பல மாநிலங்களிலே தமிழ்நாட்டினுடைய நிலைமை கிடையாது. இதை போல கட்டமைப்புகள் கிடையாது. இங்கிருக்கிற இந்த வசதிகள் வேறு மாநிலத்திலே கிடையாது. அப்ப அதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டாமா? அதை ஒப்பிட்டு பார்க்கும் போது இது முழுமையாக தெரியும். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி யாரால் வந்தது என்பதை நமக்கு நாமே கேள்வி கேட்டோம் என்று சொன்னால், இந்த தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியை காலூன்ற முடியாமல் துரத்தி துரத்தி அடிக்கிறோமே, அது புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி காலூன்றினால் இது மற்ற மாநிலங்களைப் போல தமிழ்நாடு மாறி போகும், நம்முடைய வளர்ச்சி குறைந்து போகும். அந்த கஷ்டங்கள் நாமும் பட வேண்டிய அந்த அவசியம் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த இந்த நிலைமையை, உண்மை நிலைமையை நாம் தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. எதையோ ஏமாற்று வேலைகளை, சதித்திட்டங்களை எல்லாம் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் மக்கள் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய தலைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் என்று சொன்னால் நம்மை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை விட அதிகமான தொகுதிகளோடு வெற்றி பெறச் செய்வார்கள். அப்படி ஒரு நிலைமை கண்டிப்பாக நம்முடைய கூட்டணிக்கு வரும் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் இன்றைக்கு இருக்கிறது. தமிழகத்திலே கவர்னர் எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு பிரச்சனைகள் வேண்டுமென்றே கவர்னரை வைத்து தமிழ்நாட்டிலே தொல்லைகளை கொடுக்கலாம் என்று டெல்லியில் இருக்கிற ஒரு அரசு நினைக்கிறது என்று சொன்னால் அப்ப அவருடைய மனப்பான்மை என்ன, அவருடைய எண்ணம் என்ன? எவ்வளவு பிரச்சனைகள். ஆனா அவருக்கு டேர்ம் முடிஞ்சிருச்சு, பீரியட் முடிஞ்சிருச்சு, அவர் போயிடுவார் அப்படின்னு பார்த்தா மறுபடியும் உட்கார வச்சிருக்காங்க. அப்ப என்ன நோக்கம்? தமிழ்நாட்டு அரசை எப்படியெல்லாம் தொல்லைகள் கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் தொல்லைகள் கொடுக்க இன்றைக்கு அந்த முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். நேற்று முதல் பிரதமர் அவர்கள் சுதந்திர தின உரையாக சொல்லி இருக்கிறார், ஜிஎஸ்டியிலே மாற்றங்கள் வரும் என்று சொல்லுகிறார்கள். ரெண்டு ஸ்லாபோட ஜிஎஸ்டி அமல்படுத்தப்படும் என்று சொல்லுகிறார்கள். இதைத்தானே ஆரம்பத்திலிருந்து நாம் சொல்லுகிறோம். ஜிஎஸ்டி ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு, அதுல ஸ்லாப்ஸை குறைங்க, ஜிஎஸ்டியை குறைங்க, வரியை குறைங்க, இதைத்தானே கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு என்னமோ இவங்க எங்கேயோ கண்டுபிடிச்ச மாதிரி இப்ப அறிவிக்க போறாங்களாம். சரி, இப்படி பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு செய்ய வேண்டிய அந்த கட்டாயத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவிலேயே முதல் மாநில முதலமைச்சராக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஏற்றுமதி சங்கங்களையும் நேற்றைக்கு முதல் நாள் அங்கே டெல்லி சென்னையிலே தலைமைச் செயலகத்திலே அழைத்து ஒவ்வொரு ஏற்றுமதி சங்கமாக ஜவுளித்துறை, கிரனைட், கடல்சார் உணவு, ஆட்டோ காம்பனன்ட்ஸ், இப்படி அனைத்து கெமிக்கல், இப்படி எல்லா துறையை சார்ந்த அந்த ஏற்றுமதி சங்கங்களை அழைத்து அமெரிக்கா வரி விதித்ததன் காரணமாக என்ன பிரச்சனை என்று முதலமைச்சர் கேட்கிறார். இது ஒன்றிய அரசினுடைய பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் இதுவரை அதை செய்யவில்லை. அந்த கருத்துக்களை கேட்டு அவர் இன்றைக்கு பிரதமருக்கு கடிதம் எழுதுகிறார். எப்படி காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த முயற்சிகளை இன்றைக்கு செய்கிறார். அதே போல அரசு, எந்த அரசு வேண்டுமானாலும் எந்த திட்டத்தை வேண்டுமானாலும் வகுத்து விடலாம். ஆனால் மக்களுக்கு சென்று சேர வேண்டும். அப்படி சேருகிற திட்டங்களைத்தான் இன்றைக்கு மக்கள் அதிகாரிகள் எல்லாம் மக்களிடத்திலே செல்லக்கூடிய அந்த விஷயங்களை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். வெற்றிகரமாக எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டிலே அரசினுடைய திட்டங்கள் மக்களை சென்று சேர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த ஆட்சி, நம்முடைய கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும். அதற்கு அனைவரும் இன்றைக்கு ஒத்துழைப்போடு உறுதியோடு இருக்கின்றோம் என்பதை எனக்கு முன்னால் பேசிய என் தம்பி வேல்முருகன் உள்பட எல்லோருமே இன்றைக்கு அதை சொல்லி இருக்கிறார்கள், சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேர்தலை நோக்கி ஒரு வெற்றி நடை போடக்கூடிய அந்த வாய்ப்பை இந்த மாநாடு நமக்கு இன்றைக்கு கொடுத்திருக்கிறது என்பதை சொல்லி, இந்த மாநாட்டிலே கொண்டு வந்திருக்கிற அத்துணை தீர்மானங்களையும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நான் வரவேற்று என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.